மைனி, கடையே பார்க்க பெருசா இருக்கு. ரெண்டு மோதிரம் தானே எடுக்க வந்தோம், இவ்வளவு பெரிய கடையில எடுக்குக்கு? கடை பெருசா இருந்தா என்ன பார்வதி, எடுப்போம். கொஞ்சம் சும்மா சுத்தியாவது பார்க்கலாம் இல்லையா? பார்த்து பிடிச்சதை எடுக்கலாம் இல்லையா பார்வதி? நான் இதுவரை இவ்வளவு பெரிய கடைக்கு வந்தது கிடையாதுக்கா. அதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. அரை பவுனுக்கு தானே எடுக்க வந்தோம், ஏதாவது நினைப்பாவளா என்ன? அது என்ன நினைச்சிடுவாவ? கடையில விற்கிறதுக்கு தானே வச்சிருக்கியாவ, யார் வந்து வாங்கினா என்ன? நீ எல்லாம் அப்படி நினைக்காத. நம்ம காசு கொடுத்து தான் வாங்க போறோம், சும்மா எடுத்துட்டு போக வரல இல்லையா? சரிக்கா. ராணியக்கா. என்ன லட்சுமி, கூட வந்தவள ரெண்டரையும் காணல, எங்க போனாவ? கடைக்கு என்ட்ரன்ஸ்ல ஒரு பொம்மைக்கு ஒரு நெக்லஸ் போட்டிருந்து இல்லையா, அதை பார்த்து நிப்பாவ. ஏ சின்ன பொண்ணு, இங்க வா. எங்க கூட்டிட்டு போனாலும் இவ்வளவு ரெண்டு பேருக்கும் அநியாயம் தாங்க முடியல. சும்மா இருக்க உமாவே இவ வேக்கல் எடுத்து விட்டுருவா.
ஏ என்னக்கா?
என்ன சின்ன பொண்ணு, போய் பொம்மைய போய் பார்த்துட்டு நிக்கியா?
பொம்மைய பார்க்கலக்கா, பொம்மை போட்டதான் நெக்லஸ் வைரமா, அதான் நம்மளால வைரம் எங்க வாங்க முடியும்னு சொல்லிட்டு தொட்டு பார்த்துட்டு வந்தேன்க்கா.
தொட்டு பார்த்துட்டு வந்தா? ஏன் சின்ன பொண்ணு கேவலப்படுத்திய?
இதுல என்னக்கா கேவலம்? நம்மளால வாங்க முடியாததை தொட்டு பார்க்கலாம், போட்டு பார்க்கலாம், அதெல்லாம் தப்பெல்லாம் கிடையாது. இப்போ கூட நம்ம அந்த நெக்லஸை எனக்கு ஒரு வாட்டி போட்டு காட்டுங்க, நல்லா இருக்கான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கேட்டா போட்டு காட்ட தான் செய்வாங்க. வாங்கக்கா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சின்ன பொண்ணு, எடுக்க வந்தது அரை பவுன் மோதிரம், வந்திருக்கிறது 5 பேரு. நினைச்சாலே ஒரு மாதிரி இருக்கு. ஏக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க போய் மோதிரத்தை போய் பாருங்க. நானும் சின்ன பொண்ணும் ஒரு வாட்டி டைமண்ட் செக்ஷனுக்கு போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரோம்க்கா. அப்ப ஆக மொத்தம் நீங்க ரெண்டு பேரும் மோதிரம் செலக்ட் பண்ண வரல, உங்களுக்கு சுத்தணும், அதுக்கு தானே வந்திருக்கிறீங்க?
என்ன லட்சு, இதுக்கெல்லாமா கோச்சுப்பவ?
சின்ன பொண்ணு, உன்கிட்ட 1008 நாள் நான் சொல்லியாச்சு, லெச்சு கிச்சுன்னு சொல்லாத. என் வயசு ஒரு மரியாதை தானி. லட்சுமி கத்தாத, நகை கடை இல்லையா? ஆனா பாருங்கக்கா, மரியாதை தெரியாம லெச்சு கிச்சு, ஊதா கலர் முடி தலைகளை தூக்கியது, இதெல்லாம் நல்லாவாக்கா இருக்கு?
பாருங்களா, மைனியே சிரிக்கியாவ. பாருங்க மைனி, இப்படி நிக்கிறவ உங்க மைனி. நீ
உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்குமா, எவ்வளவு ஜாலியா இருக்கிறிய.
நானும் இருக்கிறேனே ஒரு இடத்துல, பக்கத்துல பக்கத்துல வீட்டுல உள்ளவங்களுக்கு எல்லாம் ஒருத்திய பார்த்து ஒருத்தி பொறாம தான் படுவாங்களே தவிர இப்படி ஜாலியா பேசினா பார்த்ததே இல்ல. அப்ப உனக்கு அவ என்ன கிண்டல் பண்ணது ஜாலியாவா இருக்கு பார்வதி? மைனி, நான் அப்படி சொல்லல, நீங்க எல்லாரும் ஜாலியா பேசி சிரிக்கிறது நல்லா இருக்குன்னு. மைனியை நீங்க விடுங்க, உங்க மைனி இந்த மாதிரிதான் எப்படியும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதெல்லாம் கண்டுக்காதுங்க மைனி. நீங்க போய் நகையை பாருங்க, நாங்க ஒரு ரவுண்டு போயிட்டு வர்றோம். ஆ சரிம்மா. ஆ லட்சுமி, அதை போய் பார்த்துக்கிட்டு வரட்டு. இவ்வளவு ரெண்டரை கூட்டிட்டு வந்ததே தப்பு.
ஆமா ஆமா, இவைய கூட்டிட்டு வரலன்னா எங்களுக்கு வர்றதுக்கு வழி தெரியாது பாரு. அட போங்க லட்சு.
அப்புறம் நீ வா லட்சுமி. என்ன பொண்ணு, கடையே நல்லா பெருசா கடல் போல இருக்கு பத்தியா? ஒரு ரவுண்டு எல்லா இடமும் போயிட்டு வருவோமா?
அட வா உமா, சுத்தி பார்க்கறதுக்கு காசா பணமா? பாரான், இந்த நாலு முடி இருந்திருந்ததுன்னா எவ்வளவு ஜாலியா இருந்திருக்கான். ஒரு ஃபோன் பண்ணி கேட்டு பாப்போமா, வரியலா நீ?
வரியலான்னு கேட்காத, முதல்ல அவிய எங்க இருக்கியவன்னு கேளு. ஏன்னா அவிய அம்மைக்கு வீட்டுக்கு தானே போயிருக்கியவ. எங்க இருக்கிற, எப்ப வருவியன்னு கேட்டு பாரு சின்ன பொண்ணு.
ம் சரி உமா.
மேம், நானும் எல்லா மாடலுமே காட்டிட்டேன், உங்களுக்கு எதுவுமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகல. இங்க என்ன மாடல் ஏதாவது வச்சிருக்கீங்கன்னா சொல்லுங்க, நான் அதை மாதிரி எடுத்து கொடுக்குறேன். நான் கொஞ்சம் வேற மாதிரி டிஃப்ரெண்டா வேற வேற மாதிரி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாமே அப்படியே இருக்கட்டும், நானே பார்க்கறேன். ஓகே மேம், பாருங்க. ஐயையோ, நகைகளை பார்த்தோன்னா விடதுக்கு மனசு இல்ல. இந்த பக்கம் பார்க்கவா அந்த பக்கம் பார்க்கவான்னு கண்ணு அலைப்பாயுதே. எதை பார்க்கலாம்? இல்லடா, இதெல்லாம் கோல்டு, இதோட ரேட்டு கூடனா டைமண்டா? ஆ எஸ் மேம், டைமண்ட்ல பாக்குறீங்களா? ஆ பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. யாருக்குமே நம்ம ஃபேமிலியில டைமண்ட்ல கிடையாது. நம்ம பேசாம டைமண்ட்ல எடுத்துடலாமோ? வேண்டாம் வேண்டாம், டைமண்ட்ல எடுத்தா ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அடகு வைக்க முடியாது. தங்கத்திலேயே முதலீடு பண்ணுவோம். என்னடா நீ பார்த்துக்கிட்டே இருக்கிற? அந்த நகை எவ்வளவு வெயிட் வரும்? மேம், நீங்க ஆல்ரெடி அதை பார்த்துட்டு வேண்டாம்னு வச்சது. Okay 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 okay. போட்டுட்டா என்ன சின்ன பொண்ணு கூப்பிட்டியா? எங்க போனாலும் விட மாட்டாளுவ. சரி, போன் அட்டன் பண்ணலன்னு அடிச்சுக்கிட்டே இருப்பா. ஹலோ
வசந்தி அக்கா, எங்க உங்க அம்மாகிட்ட போயிட்டீங்களா?
ஆ ஆமா சின்ன பொண்ணு. என்னாச்சு?
இல்லக்கா, எப்ப வருவிய?
நான் வர்றதுக்கு ஒரு சாயங்காலம் போல ஆகும். என்ன சின்ன பொண்ணு, என்ன விஷயம்?
ஏக்கா இல்லக்கா, நாங்களும் நாகர்கோயிலுக்கு தான் வந்தோம். நீங்க நாகர்கோயில்ல எங்க இருக்கிறிய?
சின்ன பொண்ணு, நான் நாகர்கோயிலிருந்து எப்பவோ கிளம்பியாச்சு. எங்க அம்மா வீட்டுக்கே நான் வந்துட்டேன். நீ நாகர்கோயில் எங்க இருக்கிறேன்னு கேக்கியா?
ஓ அப்படியாக்கா, சரி சரி. அப்போ உங்களுக்கு வேலை இருக்குன்னா பாருங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு, சரி பின்ன வைக்கட்டா?
என்ன நாலு முடி ஃபோன் பண்ணோன்னே வைக்கட்டா வைக்கட்டான்னு கேட்குறிய? உங்க அம்மைக்கு வீடு லொக்கேஷன் அனுப்புங்க, நானும் உமாவும் வரோம்.
ஆ அது ஏன்னா வந்த நேரத்துல இருந்தே ஒரே கால் வலி சின்ன பொண்ணு, எழும்ப கூட முடியல, அப்படியே படுத்திருக்கேன்.
நான் உங்ககிட்ட எழும்பி வந்து வழி காட்டுங்கன்னு சொல்லல. இருக்கிற இடம் லொக்கேஷனை மட்டும் அனுப்புங்க, நாங்களே வர்றோம்.
லொக்கேஷன் அனுப்பணுமாமே? லொக்கேஷனு இந்த லொக்கேஷன் அனுப்பிவிட்டா இங்கேயே வந்துருவாளுவ. வேண்டாம் வேண்டாம். ஹலோ சின்ன பொண்ணு, கொஞ்சம் டவர் கிடைக்காத மாதிரி இருக்கு.
கொன்னே போடுவேன். நீங்க பேசுறது எனக்கு கிளியரா கேக்குது. ஒழுங்கு மரியாதை லொக்கேஷன் அனுப்புங்க.
சின்ன பொ பேசாம போனையே கட் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். எங்க போனாலும் இவ்வளோ வந்துருவாளோ உடனே. இதுல வேற நாகர்கோயில் நிக்கணும்னு சொல்லியாளுவ. இங்க வருவாளுவளா? வர மாட்டாளுவ, பாத்துக்கலாம். என்னம்மா நீ என்னைய பார்த்துட்டு இருக்க? சட்டு புட்டுன்னு ஏதாவது நகையை எடுத்து வை, இல்லைன்னா நான் வேற கடைக்கு போயிடுவேன். அந்த ஓகே மேம். இவ்வளோ இருந்து ஃபோன் வந்தாலே பதட்டமா இருக்கே. ஒருவேளை எங்க இருக்கு அடிக்கான்னு தெரியலையே. வந்துருவாளோளா எப்படி? நம்ம வேற ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். என் பாட்டுக்கு என் போக்குல நிம்மதியா இருந்து நகை பார்த்துட்டு இருந்தேன், கலைச்சி விட்டுட்டா. பாப்போம் நம்ம சந்தோஷமாவே. என்னாச்சு சின்ன பொண்ணு, எங்க இருக்காளாம்?
அவங்க அம்மைக்கு வீட்டில் தான் இருக்குன்னு சொல்லுது. முதல்ல நல்லா தான் பேசிட்டு இருந்துச்சு. அப்புறம் நாங்களாம் உங்க அம்மா வீட்டுக்கு வர்றோம், லொக்கேஷன் அனுப்புன்னு சொன்னோன்னா கால் வேதனைன்னு ஃபர்ஸ்ட் சொன்னா பார்த்துக்க.
லொக்கேஷன் அனுப்புறதுக்கும் காலு வேதனைக்கும் என்ன சம்பந்தம்?
அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. திரும்பவும் நான் லொக்கேஷன் அனுப்புன்னு சொன்னோன்னா கேட்கல கேட்கலன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டா.
திரும்ப அடி சின்ன பொண்ணு, விடாத அவளை.
திரும்ப அடிச்சேன், சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா.
ஓ அப்படியா விஷயம். கன்ஃபார்ம் அவங்க நாகர்கோயிலுக்குள்ள எங்கேயோ தான் இருக்கா. ஆ, ஏதாவது வெயிட்டா வாங்க வந்திருப்பா. எங்க நம்ம அதை கண்டுடுவோம்னு சொல்லிட்டு தான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா இன்னும் பிரச்சனை இருக்காது இல்லையா?
பாத்தியா நாலு முடிய ஐடியாவை? நம்ம தான் சரி வந்த இடத்துக்கு அவளும் வரலையே நினச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு கால் பண்ணி வாணி கூப்பிடலான்னு பார்த்தா அவ எங்கேயோ இருக்கா பார்த்துக்க.
விடு சின்ன பொண்ணு, பார்த்துக்கலாம். வா நம்ம எல்லா இடமும் சுத்தி பார்ப்போம். கடுப்பா இருக்கு. காலையில இருந்தே அந்த பொம்பளை என்ன டார்ச்சர் தான் பண்ணிட்டு இருக்கா.
என்னாச்சு? அந்த கஸ்டமர் காலையிலேயே வந்திருந்துட்டு எதை காமிச்சாலும் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கு.
நான் எவ்வளவோ நகை எடுத்து காமிச்சாச்சு, எதை காமிச்சாலும் இதை விட பெஸ்ட், இதை விட பெஸ்ட். ச்சே, எதுக்கு தான் வந்தோம்னே தெரியல.
போன்ல ஏதாவது மாடல் வச்சிருக்காங்களான்னு கேட்க வேண்டியதுதானே?
அதுவும் கேட்டுட்டேன், அதுவும் இல்லையா. எதை காமிச்சாலும் இதை விட பெஸ்ட் பெஸ்ட்னு கடுப்பா இருக்கு. அதான் மேனேஜர் சார்ட்டே போய் சொல்லலான்னு போறேன். இங்கிலீஷே தெரியல, ஆனாலும் அதை அரைக்குறையா ஓகே ஓகேன்னு மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கு. கடுப்பா இருக்குடா.
சரி வா, பாத்துக்கலாம்.
மேம். என்ன மேம்? இல்ல ஒரு கஸ்டமரை பத்தி பேசிட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்க எந்த செக்ஷன்ல இருக்காங்க? நெக்லஸ் ஆரம் எல்லாம் இருக்க செக்ஷன்ல தான் இருக்காங்க. Okay ma'am, thank you. Manager சாரே வந்து பாக்கணும் லேடியா, என்னால முடியவே இல்லடா.
என்ன உமா, அவங்க ஏதோ பேசிட்டு போறாவ, நீ யாருன்னு கேக்குறா?
சின்ன பொண்ணு, அது கன்ஃபார்மா நாலு முடி தான்.
நாலு முடியா? நகை வாங்கவா?
சான்ஸ் இல்லை உமா. காலையில மீன் வாங்க கூட என்கிட்ட 50 ரூபா கடன் கேட்டுச்சு. அது எப்படி நகை வாங்க வந்திருக்கும்?
நல்லா யோசிச்சு பாரு. நீ ஃபோன் பண்ணி அவகிட்ட எங்க இருக்கான்னு கேட்டதுக்கு வீட்டில் இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபோனில் லொக்கேஷன் அனுப்ப சொன்னதுக்கு காலை கட் பண்ணிட்டா, கரெக்டா?
ஆமா, கரெக்டு.
திரும்ப எங்க கால் பண்ணி நம்மளை தொந்தரவு பண்ணிடுவாங்களோன்னு நினைச்சிட்டு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா, கரெக்டா?
கரெக்டு உமா. இதெல்லாம் வச்சு நாலு முடி தான் இந்த கடையில இருக்குன்னு உனக்கு எப்படி உமா சொல்ல முடியுது?
இதையெல்லாம் கூட விடு. 1008 டிசைன் காட்டின பிறவும் எதுவுமே செட் ஆகலை, இன்னும் மேலே இன்னும் இன்னும் அதிகமானு கேட்குறான்னா கண்டிப்பாக அது நாலு முடியாதான் இருக்கும்.
எப்படி உமா?
எல்லாத்தையும் விடு, கடைசியா ஒன்று, தெரியாத இங்கிலீஷ்ல ஓகே ஓகே இது சொல்றது யாரு?
கரெக்டு. அப்ப நாலு முடி இங்க தான் கிடக்கா?
வா, செகண்ட் ஃப்ளோர்ல ஹாரம் செக்ஷன்ல போய் பார்த்து கையும் களவுமா இன்னைக்கு அவளை நம்ம பிடிக்கிறோம். வா. போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடுனா விட்டுருவோமா நம்ம? வா சின்ன பொண்ணு, கன்ஃபார்ம் அவ அங்கதான் இருக்கா.
இன்னைக்கு மட்டும் நாலு முடி மேல இருந்துச்சுன்னு நினைச்சுக்க, தீந்துச்சு. காலையில மீன் வாங்க 50 ரூபா தா சின்ன பொண்ணுன்னு கடன் வாங்கினா பாரா, 5 லட்ச ரூபா கையில தானே வந்திருக்கா.
அவ அப்பவே விட்டுக்கிட்டு தனியா போகும்போது எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. வா, பிடிப்போம் கள்ளிய.
வா உமா, இன்னைக்கு வா, எங்க போனாலும் விடக்கூடாது. போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணா விட்டுருவோமா, வா.
அவ எப்பேற்பட்ட கள்ளின்னு எனக்கு தெரியும் சின்ன பொண்ணு. அவளெல்லாம் லாஸ்ட்ல நம்பவே கூடாது.
வா உமா வா, இன்னைக்கு தீந்துச்சு நாலு முடி இருக்கிற ஆத்திரத்துக்கு வா.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.